ஹலோ குட்டீஸ், வாங்க parpom padipom. இன்னைக்கு நம்ம ஈ வரிசை சொற்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது ஈய முதல் எழுத்தா கொண்டு ஆரம்பிக்கிற சொற்கள். ஈ ஈட்டி.
ஈ ஈட்டி.
ஈ ஈசன்.
ஈ ஈசன்.
ஈ ஈரல். ஈரல்ன்றது நம்ம உடல்ல இருக்க ஒரு உறுப்பு.
ஈ ஈரல்.
ஈ ஈச்சமரம்.
ஈ ஈச்சமரம்.
ஈ ஈச்சம்பழம். ஈச்சம் மரத்துல இருந்து நம்மளுக்கு ஈச்சம்பழம் கிடைக்கும்.
ஈ ஈச்சம்பழம்.
ஈ ஈரம்.
ஈ ஈரம்.
ஈ ஈறு.
ஈ ஈறு.
ஈ ஈசல்.
ஈ ஈசல்.
ஈ ஈயம்.
ஈ ஈயம்.
ஈ ஈர்ப்பு.
ஈ ஈர்ப்பு.
ஈ ஈகை.
ஈ ஈகை.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பை பை குட்டீஸ்.